குறிப்பாக எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு அவருடைய தலைமை வேண்டும் என்ற முறையில் பெண்களாக இருந்தாலும் சரி, இளவயதிலே இருக்கின்ற பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயதிலும் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒருமனதாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற காட்சி நாங்கள் காணுகிறோம். பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் செல்கிற போது ஆர்ப்பரித்து வருகிற கூட்டம், அலைமோதுகிற கூட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தலைவரை பார்த்ததைப் போல, அதற்கு பிறகு எண்பத்தெட்டில் புரட்சித் தலைவர் அம்மாவை காணுவதைப் போல இன்று ஒரு மாற்றம் தமிழகத்தில் உருவாகியிருக்கிறது. இந்த மாற்றம் எதிர்காலத்தில் தமிழகத்தின் வரலாற்றில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமர்வதை மக்கள் சக்தியோடு இணைந்து அந்த பணிகள் நிறைவேறும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
காங்கிரஸ் நிர்வாகிகள் தொடர்ந்து தாவேக்காவோட இணையணும்னு சில நிர்வாகிகள் குரல் கொடுத்துட்டே வராங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
தாம காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் பல இடங்களில் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் அந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலும் என்னை போன்றவுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை.
Vijay ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைன்னு சொல்லி திருமாவளவன் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இலங்கை தமிழருக்கு குரல் கொடுத்த சீமான் அங்கே விருந்து உண்டு விட்டு பரிசு பொருளை வாங்கி வந்த காலம் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது.
காங்கிரஸ் நிர்வாகிகளோட கருத்து உங்களுடைய கவனத்துக்கு வந்தா என்ன முடிவு எடுப்பீங்க சார்?
இன்னும் இன்னும் கவனத்திற்கு வரவில்லை. கவனத்திற்கு வந்தால்தான் அதற்கு பதிலளிக்க முடியும்.
இலங்கை மீனவர்கள், இந்த ராமேஸ்வரம் மீனவர்களை பிடிச்சிட்டு போயிடுறாங்க இலங்கை கடற்கரையிலிருந்து. அதனால வந்து தமிழக வெற்றி கழகம் எதுவும் குரல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை, பொதுவாக வந்து ஒரு புதிய இயக்கம் துவங்கி இருக்கிறது, ஒரு வரலாறு படைக்கிற இயக்கம். எதை வேண்டுமானாலும் மக்கள் கோரிக்கை வைக்கின்ற போது அந்த கோரிக்கை ஏற்ப எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை ஆய்ந்து அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது.
பாஜக ஆர்எஸ்எஸ் மேல வந்து
அதிமுகவுடன் கூட்டணி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்க தமிழக வெற்றி கழகம் வருங்காலத்தில்?
பொறுத்திருந்து பாருங்கள். எங்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறோம். இவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கின்றவர் மட்டும்தான் நம்முடைய கூட்டணி இணைய முடியும்.
பாஜக ஆர்எஸ்எஸ் மேல எந்த விமர்சனங்களும் தவெக வைக்கிறது இல்ல, ஒதுங்கி அமைதியா இருக்காங்க, அவங்கள பத்தி விமர்சிக்காம இருக்கிற குற்றச்சாட்டையும் திருமாவளவன் சொல்லி.
திருமாவளவன் கருத்து வேறு. அவருடைய கருத்துக்களை கேட்கின்ற போது இதே திராவிட முன்னேற்றக் கழகம் வாஜ்பாயுடைய அமைச்சரவையில் இருந்தபோது என்ன செய்தார் என்பதை திருமாவளவன் தான் விளக்க வேண்டும்.
முக்கியமான தலைவர்கள் பொங்கலுக்கு முன்னாடி சேருவாங்க அப்படின்னு இருக்காங்க. எந்தெந்த தலைவர்?
குறிப்பிட்டு சொல்ல முடியுமா உங்களால? எந்தெந்த கட்சி
பொறுத்திருங்கள், விரைவில் ஜனவரி முதல் வாரத்துக்குள் அத்தனையும் தெரியும்.
பொதுமக்கள் சந்
இந்த நூறு நாள் வேலை வேலை திட்டம் தொடர்பாக தவெகவுடைய நிலைப்பாடு.
எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம்.
பொது பொது பொதுமக்கள் சந்திப்புல திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை எதிர்க்காம இருக்கிறதுன்னு அதன் அடிப்படையில் தான் திருமாவளவன் இதை சொல்றாரு. ஆனா க- களத்தில் நீங்க அதை பாஜக எதிராக பெரிய அளவுல வீரியமா செயல்படலையே.
எங்களை பொறுத்தவரையிலும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஈரோடு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது இரண்டே கருத்துக்கள் வெளியா பரிமாறப்பட்டது. அங்கே இருக்கிற லட்சக்கணக்கான மக்களும் அதற்கு கோஷம் அளித்தார்கள். கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம் யாரை அப்படின்னு கேட்டார். சொன்னாங்களே இல்லையா? தெளிவாக மக்கள் சொன்னார்கள். மக்கள் உணர்வைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார்.
மலேசிய
குறிப்பாக எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு அவருடைய தலைமை வேண்டும் என்ற முறையில் பெண்களாக இருந்தாலும் சரி, இளவயதிலே இருக்கின்ற பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயதிலும் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒருமனதாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற காட்சி நாங்கள் காணுகிறோம். பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் செல்கிற போது ஆர்ப்பரித்து வருகிற கூட்டம், அலைமோதுகிற கூட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தலைவரை பார்த்ததைப் போல, அதற்கு பிறகு எண்பத்தெட்டில் புரட்சித் தலைவர் அம்மாவை காணுவதைப் போல இன்று ஒரு மாற்றம் தமிழகத்தில் உருவாகியிருக்கிறது. இந்த மாற்றம் எதிர்காலத்தில் தமிழகத்தின் வரலாற்றில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமர்வதை மக்கள் சக்தியோடு இணைந்து அந்த பணிகள் நிறைவேறும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், காங்கிரஸ் நிர்வாகிகள் தொடர்ந்து தவெக கூட இணையணும்னு சில நிர்வாகிகள் குரல் கொடுத்துட்டே வராங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
தாம காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் பல இடங்களில் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் அந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலும் என்னை போன்றவுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை.
Vijay ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைன்னு சொல்லி திருமாவளவன் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இதை பத்தி.
ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இலங்கை தமிழருக்கு குரல் கொடுத்த சீமான் அங்கே விருந்து உண்டு விட்டு பரிசு பொருளை வாங்கி வந்த காலம் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது.
காங்கிரஸ் நிர்வாகிகளோட கருத்து உங்களுடைய கவனத்துக்கு வந்தா என்ன முடிவு எடுப்பீங்க சார்?
இலங்கை மீனவர்
இன்னும் இன்னும் கவனத்திற்கு வரவில்லை. கவனத்திற்கு வந்தால்தான் அதற்கு பதிலளிக்க முடியும்.
இலங்கை மீனவர்கள் இந்த ராமேஸ்வரம் மீனவர்களை பிடிச்சிட்டு போயிட்டாங்க இலங்கை கடற்கரையிலிருந்து. அதனால வந்து தமிழக வெற்றி கழகம் எதுவும் குரல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை, பொதுவாக வந்து ஒரு புதிய இயக்கம் துவங்கி இருக்கிறது. ஒரு வரலாறு படைக்கிற இயக்கம். எதை வேண்டுமானாலும் மக்கள் கோரிக்கை வைக்கின்ற போது அந்த கோரிக்கை ஏற்ப எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை ஆய்ந்து அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது.
பாஜக ஆர்எஸ்எஸ் மேல வந்து
அதிமுகவுடன் கூட்டணி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்க தமிழக வெற்றி கழகம் வருங்காலத்தில்?
பொறுத்திருந்து பாருங்கள். எங்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறோம். இவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கின்றவர் மட்டும்தான் நம்முடைய கூட்டணி இணைய முடியும்.
பாஜக ஆர்எஸ்எஸ் மேல எந்த விமர்சனங்களும் தவெக வைக்கிறது இல்ல, ஒதுங்கி அமைதியா இருக்காங்க, அவங்கள பத்தி விமர்சிக்காம இருக்கிற குற்றச்சாட்டையும் திருமாவளவன் சொல்லி.
திருமாவளவன் கருத்து வேறு. அவருடைய கருத்துக்களை கேட்கின்ற போது இதே திராவிட முன்னேற்றக் கழகம் வாஜ்பாயுடைய அமைச்சரவையில் இருந்தபோது என்ன செய்தார் என்பதை திருமாவளவன் தான் விளக்க வேண்டும்.
முக்கியமான தலைவர்கள் பொங்கலுக்கு முன்னாடி சேருவாங்க அப்படின்னு இருக்காங்க. எந்தெந்த தலைவர்கள்னு குறிப்பிட்டு சொல்ல முடியுமா உங்களால? எந்தெந்த கட்சி அவங்க?
பொறுத்திருங்கள், விரைவில் ஜனவரி முதல் வாரத்துக்குள் அத்தனையும் தெரியும்.
பொதுமக்கள் சந்
இந்த நூறு நாள் வேலை வேலை திட்டம் தொடர்பாக தவெகவுடைய நிலைப்பாடு என்ன?
எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம்.
பொது பொது பொதுமக்கள் சந்திப்புல திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை எதிர்க்காம இருக்கிறதுன்னு அதன் அடிப்படையில் தான் திருமாவளவன் இதை சொல்றாரு. ஆனா க- களத்துல நீங்க அதை பாஜக எதிராக பெரிய அளவுல வீரியமா செயல்படலையே.
எங்களை பொறுத்தவரையிலும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஈரோடு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது இரண்டே கருத்துக்கள் வெளியா பரிமாறப்பட்டது. அங்கே இருக்கிற லட்சக்கணக்கான மக்களும் அதற்கு கோஷம் அளித்தார்கள். கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம் யாரை அப்படின்னு கேட்டார். சொன்னாங்களே இல்லையா? தெளிவாக மக்கள் சொன்னார்கள். மக்கள் உணர்வைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார்.
மலேசிய
குறிப்பாக எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு அவருடைய தலைமை வேண்டும் என்ற முறையில் பெண்களாக இருந்தாலும் சரி, இளவயதிலே இருக்கின்ற பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயதிலும் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒருமனதாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற காட்சி நாங்கள் காணுகிறோம். பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் செல்கிற போது ஆர்ப்பரித்து வருகிற கூட்டம், அலைமோதுகிற கூட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தலைவரை பார்த்ததைப் போல, அதற்கு பிறகு எண்பத்தெட்டில் புரட்சித் தலைவர் அம்மாவை காணுவதைப் போல இன்று ஒரு மாற்றம் தமிழகத்தில் உருவாகியிருக்கிறது. இந்த மாற்றம் எதிர்காலத்தில் தமிழகத்தின் வரலாற்றில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமர்வதை மக்கள் சக்தியோடு இணைந்து அந்த பணிகள் நிறைவேறும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
காங்கிரஸ் நிர்வாகிகள் தொடர்ந்து தவெக கூட இணையணும்னு சில நிர்வாகிகள் குரல் கொடுத்துட்டே வராங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
தாம காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் பல இடங்களில் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் அந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலும் என்னை போன்றவுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை.
Vijay ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைன்னு சொல்லி திருமாவளவன் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இதை
ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இலங்கை தமிழருக்கு குரல் கொடுத்த சீமான் அங்கே விருந்து உண்டு விட்டு பரிசு பொருளை வாங்கி வந்த காலம் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது.
காங்கிரஸ் நிர்வாகிகளோட கருத்து உங்களுடைய கவனத்துக்கு வந்தா என்ன முடிவு எடுப்பீங்க சார்?
இலங்கை மீனவர்
இன்னும் இன்னும் கவனத்திற்கு வரவில்லை. கவனத்திற்கு வந்தால்தான் அதற்கு பதிலளிக்க முடியும்.
இலங்கை மீனவர்கள் இந்த ராமேஸ்வரம் மீனவர்களை பிடிச்சிட்டு போயிடுறாங்க இலங்கை கடல், அதனால வந்து தமிழக வெற்றி கழகம் எதுவும் குரல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை, பொதுவாக வந்து ஒரு புதிய இயக்கம் துவங்கி இருக்கிறது, ஒரு வரலாறு படைக்கிற இயக்கம். எதை வேண்டுமானாலும் மக்கள் கோரிக்கை வைக்கின்ற போது அந்த கோரிக்கை ஏற்ப எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை ஆய்ந்து அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது.
பாஜக ஆர்எஸ்எஸ் மேல வந்து
அதிமுகவுடன் கூட்டணி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்க தமிழக வெற்றி கழகம் வருங்காலத்தில்?
பொறுத்திருந்து பாருங்கள். எங்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறோம். இவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கின்றவர் மட்டும்தான் நம்முடைய கூட்டணி இணைய முடியும்.
பாஜக ஆர்எஸ்எஸ் மேல எந்த விமர்சனங்களும் தவெக வைக்கிறது இல்ல, ஒதுங்கி அமைதியா இருக்காங்க, அவங்கள பத்தி விமர்சிக்காம இருக்கிற குற்றச்சாட்டையும் திருமாவளவன் சொல்லி.
திருமாவளவன் கருத்து வேறு. அவருடைய கருத்துக்களை கேட்கின்ற போது இதே திராவிட முன்னேற்றக் கழகம் வாஜ்பாயுடைய அமைச்சரவையில் இருந்தபோது என்ன செய்தார் என்பதை திருமாவளவன் தான் விளக்க வேண்டும்.
முக்கியமான தலைவர்கள் பொங்கலுக்கு முன்னாடி சேருவாங்க அப்படின்னு இருக்காங்க. எந்தெந்த தலைவர்கள்னு குறிப்பிட்டு சொல்ல முடியுமா உங்களால? எந்தெந்த கட்சி அவங்க?
பொறுத்திருங்கள், விரைவில் ஜனவரி முதல் வாரத்துக்குள் அத்தனையும் தெரியும்.
இந்த நூறு நாள் வேலை வேலை திட்டம் தொடர்பாக தவெகவுடைய நிலைப்பாடு என்ன?
எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம்.
பொது பொது பொதுமக்கள் சந்திப்புல திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை எதிர்க்காம இருக்கிறதுன்னு அதன் அடிப்படையில் தான் திருமாவளவன் இதை சொல்றாரு. ஆனா க- களத்துல நீங்க அதை பாஜக எதிராக பெரிய அளவுல வீரியமா செயல்படலையே.
எங்களை பொறுத்தவரையிலும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஈரோடு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது இரண்டே கருத்துக்கள் வெளியா பரிமாறப்பட்டது. அங்கே இருக்கிற லட்சக்கணக்கான மக்களும் அதற்கு கோஷம் அளித்தார்கள். கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம் யாரை அப்படின்னு கேட்டார். சொன்னாங்களே இல்லையா? தெளிவாக மக்கள் சொன்னார்கள். மக்கள் உணர்வைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார்.
மலேசிய.
Taste Daily. Taste the Daily.